கள்ளக்காதலால் வெடித்த கோபம், கணவனை கடப்பாரையால் கொன்ற மனைவி. கடலூர் மாவட்டம் நெய்வேலியை சேர்ந்த 62 வயது கொளஞ்சியப்பன் NLC India நிறுவனத்தில் பணியாற்றி வந்தவர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்ற அவர் தற்போது ஒரு துணிக்கடையில் காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். கொளஞ்சியப்பனின் முதல் மனைவி வீரலட்சுமி மரணமடைந்த பின்னர் 25 ஆண்டுகளுக்கு முன் பத்மாவதி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திரா நகர் 2வது தெருவை சேர்ந்த இளம் பெண் ஒருவருடன் கொளஞ்சியப்பனுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அது கள்ளக்காதலாக மாறி இருவரும் தனிமையில் சந்தித்து உறவு வைத்து வருவதாக கூறப்படுகிறது. இது பற்றி மனைவி பத்மாவதிக்கு தெரிய வந்ததும் அவர் உறவை முடிக்க சொன்னார். ஆனால் கொளஞ்சியப்பன் மறுத்ததோடு அந்த பெண்ணுக்கே வீட்டை எழுதி தரப்போகிறேன் என கூறியதால் பத்மாவதி ஆத்திரமடைந்தார். கணவனுடன் அடிக்கடி தகராறுகள் நடந்தன. ஆனால் பத்மாவதி வெளியே அதை காட்டாமல் அமைதியாக இருந்தார். இந்நிலையில் 2 நாளுக்கு முன்பு இரவு வேலை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிய கொளஞ்சியப்பன் இரவு உணவுக்கு பிறகு தூங்கியுள்ளார். அதிகாலை 2:15 மணியளவில் பத்மாவதி கண் விழித்ததும் கணவனை நினைத்து வந்த கோபம் மீண்டும் வெடித்துள்ளது. கள்ளக்காதலிக்கு வீட்டை எழுதி தரப்போறியா என்ற கோபத்தில் வீட்டிலிருந்த கடப்பாரையை எடுத்து தூங்கிக் கொண்டிருந்த கொளஞ்சியப்பனின் தலையில் தாக்கியுள்ளார். தாக்குதலில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதற்கான தகவல் நெய்வேலி டவுன்ஷிப் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். கொளஞ்சியப்பனின் தம்பி பிரபாகரன் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பத்மாவதியை கைது செய்தனர். இந்த சம்பவம் நெய்வேலியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.